சப்பாத்தி பாருங்கள், இப்படி எண்ணெயே ஊற்றாமல் அப்படி நல்லா அப்படி புஸ்ஸுன்னு வரும் பாருங்கள், பூரி மாதிரி. சப்பாத்தி அப்படியே மெதுவாக நம்ம சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. எண்ணெய் ஊற்றாமல் அப்படியே மாவை மாவு போட்டு தேய்க்கிறது. தேய்ச்சிட்டு தேய்க்கிறப்ப மட்டும் இந்த சட்டியில் கொஞ்சோண்டு எண்ணெய் துணியை தடவிட்டு நம்ம அந்த தேய்ச்ச சப்பாத்தி எடுத்து இதில் எண்ணெயும் ஒரு பொட்டு கூட ஊற்ற மாட்டோங்க. பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக நல்லா இருக்குது. இது கொஞ்ச நேரத்தில் அப்படியே பூசி பூரி மாதிரி அப்படியே நல்லா புஸ்ஸுன்னு வருங்க. பாருங்களேன், அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க அந்த சப்பாத்தி சாப்பிட்றதுக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.